மகர ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம் மகர ராசி குரு வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு முற்றிலும் ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும் இருப்பினும் முதல்லயே குருவினுடைய பார்வை வரும் பொழுது வந்துருச்சு ஒரு வருஷமாவே உங்க ராசியை குரு பார்த்துட்டு இருந்தார் கடந்த வருடங்கள்ல இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுத்திருக்கும் இப்போ குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வருகிறார் அப்போ ஆறாம் வீட்டுக்கு மறைகிறாரே மகர ராசிக்கு அப்ப ஏதாவது நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரா அப்படிங்கிறது ஆம் ஒரு வகையான பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு ராசிக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும் ஒரு கெட்ட கிரகம் கெட்டு கெடுதல் அப்படிங்கிறது அந்த வருடம் அப்படிங்கிறது தான் அமைப்பு அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஆறில் குரு இருக்கும்பொழுது கொஞ்சம் கடன் கொஞ்சம் நோய் இருக்கிறது கொஞ்சம் மனசு இல்லாம இருக்கிறது வேலையில ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறது ஒரு சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிறது இதெல்லாமே ஆறுல குரு வந்தா நடக்கும் ஆனால் மூலுக்குடையவர் ஆறாம் வீட்லயும் பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில இருந்தால் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வெளிநாட்டில் வேலை தீர்த்த யாத்திரை பயணங்கள் கோவில் வழிபாடுகள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தான தர்மங்கள் அன்னதானங்கள் பயணத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே மூன்றாம் அதிபதியும் ஆகறதால கை கைகூடி வர்றது இது எல்லாமே நிச்சயமா நடக்கும் சகோதரர்கள் இருந்து வந்து சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாமே மறைகிறது இது போல சில நல்ல விஷயங்களும் இந்த கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் மூலமாக மகர ராசிக்கு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது நம்ம வந்து குரு ஆறாம் இடத்துல இருந்தால் இப்படி இருக்கும் அப்படிங்கறது நம்ம கன்வெர்ட் பண்ணி சொன்னாலும் கூட அடுத்தது பாருங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்கிரீன் இருக்கக்கூடிய கட்டத்துல ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத பாருங்க அப்படி அந்த கிரகங்கள் இருந்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடியது பழித்தே தீரும் அப்படிங்கறத மாற்றம் இல்லை ஃபர்ஸ்ட் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதியான சனி பகவான் இருந்து விட்டால் நிச்சயமாக பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்றதுனால பொருளாதாரம் அதிகமாகிறது உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது தன வரவு வன வரவு அப்படிங்கறத ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது குரு சனியை பார்த்தால் பிரம்மகத்தி தோஷம் சொல்லுவோம் அப்ப உங்க ஜாதத்துல ஏதாவது ஒரு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது குறைகள் இருக்குது அதனால சுப நிகழ்ச்சிகள் தடையாகுது குழந்தை பிற பிரத்தி தோஷம்லாம் இருந்ததுன்னா குழந்தை அபாயிஷன் பண்ணாதான் பிரம்மகத்தி தோஷம் வரும் அஹ் பிராமணரை திட்டினது பிராமணரை வதைத்தது அப்படின்னு ஒரு சில குறிப்பிட்ட விதிகள் இருக்கு உங்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்துல ஏற்படும் அப்படி இருந்தால் இந்த காலகட்டங்கள்ல குரு சனியை பார்க்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இந்த பிரம்மகத்தி தோஷமோ அல்லது ஏதாவது ஒரு வழிபாடுகள் மூலமாக சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாக அது யோகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி குரு பார்த்தால் குரு செவ்வாய் அப்படின்னு பார்த்தா குரு மங்கள யோகம் ஏற்படும் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் ஒரு போஸ்டிங்ல இருந்து அடுத்த போஸ்டிங் போகிறது உயர் பதவிகள் கிடைப்பது ப்ரமோஷன் கிடைப்பது நல்ல சூப்பர்வைசிங் மைண்ட் இதெல்லாமே குரு செவ்வாய் சேர்க்கையாக இருந்தால் ஏற்படுத்தி கொடுப்பார் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் வந்து வீடு கட்டுறது அப்ப இந்த குரு செவ்வாய் யாருடைய ஜாதத்துல சேர்ந்தாலும் பாருங்க சொந்த வீடு பெரிய பிரம்மாண்ட வீடு எல்லாம் கட்டியிருப்பாங்க இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவரே உங்களுக்கு நாலாம் விதி மாறாரு இல்லையா அப்ப நாலாம் மதி விதி யாரு இயற்கையாகவே வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இல்லையா இயற்கையாகவே செவ்வாய் அதைத்தானே வாங்கியிருக்காரு உங்க ஜாதகத்துல அப்ப அவரே பதினொன்றாம் ஆகி லாபத்தையும் கொடுக்குறாரு இல்லையா அப்போ இது எல்லாமே இந்த வருடம் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்ல வீடு மனைகள் வாங்குறது ஒரு இடம் ஒரு இடம் மாற்றம் பண்றது தாய் மூலமாக உதவிகள் கிடைப்பது தாய் சொத்துக்கள் கைவந்து சேர்வது அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைப்பது மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது அதே போல பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது அதீத லாபங்களை சொல்றதுனால அதிக லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் கிடைக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் உங்க ஜாதகத்துல அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி பொதுவா குரு சுக்கரனை பார்த்தாலே கோடீஸ்வர யோகம் யாருடைய ஜாதகத்துலயாவது பாருங்க குரு சுக்கரனை பார்த்து இருந்தா லட்சுமி கடாச்சுமா இருப்பாங்க தெய்வ சிந்தனைகள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும் ஏதாவது ஒரு வழியில பணம் பணமரம் இருந்து கொண்டே இருக்கும் பணம் பண புழக்கங்கள் உள்ளவங்களுக்கு தான் இந்த குரு சுக்கரன் சேர்க்கை குரு சுக்கரன் பார்வை எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ இந்த ஒரு வருடம் உங்களுக்கு இந்த குரு சுக்கரனை பார்த்து விட்டால் இயற்கையாகவே அது ஐந்தாம் அதிபதியும் ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல தங்கம் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் வெள்ளி சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சாம் மேடம் அப்படிங்கிறது ஏ குலெய்வமே எங்களுக்கு தெரியலீங்க குலதெய்வ வழிபாடு குலதெய்வம் தெரிஞ்சாலும் கூட எங்கனால போய் வழிபாடு பண்ண முடியல வெளிநாட்டுல இருக்கிற வெளியூர்ல இருக்கிற ரொம்ப தூரமா இருக்கிற அதை நாங்க விட்டு போ விட்டுட்டோம் எங்க முன்னோர்கள் வழிபட்டாங்க எங்களால செய்ய முடியல அப்படின்னு நிறைய ரீசன்ஸ் குலதெய்வம் சார்ந்த ஒரு நெகட்டிவான ரீசன் இருந்துகிட்டே இருந்தாலும் கூட இந்த குரு சுக்கரனை பார்த்தால் நிச்சயமாக இது எல்லாமே உங்களுக்கு பிராப்தமாகும் குலதெய்வம் தெரியாம இருந்தாலும் கூட குலதெய்வம் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் அல்லது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த குரு சுக்கரனை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கும் அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா அப்ப பத்துனா தொழில்னு சொல்றோம் அப்ப பத்துனா கர்மம்னு சொல்றோம் அப்ப உங்க முற்பிறவினுடைய கர்மம் மூட்டை என்ன அப்படிங்கறது இந்த பத்தாம் இடத்தை வச்சுதான் நம்ம நிர்ணயம் பண்ணணும் அப்போ இந்த குரு சுக்கரனை பார்க்கும் பொழுது நிச்சயமாக என்ன நீங்க கர்மாவை வாங்கிட்டு வந்தாலும் சரி ஜாதகம் பார்க்கும் பொழுது சார் உங்களுக்கு இந்த கர்மா இருக்கு சார் மேடம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது இந்த தோஷங்கள் இருக்குது அப்படின்னா ஜோதிடர் சொல்லிருப்பாங்க இல்லைங்களா இந்த காலகட்டங்கள நீங்க செய்யக்கூடிய இந்த தோஷத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே குரு சுக்கரனை பார்த்தால் நிச்சயமாக நிவர்த்தி ஆகும் அப்ப நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில் வளர்ச்சி தொழில நல்ல லாபங்கள் கிடைப்பது ஒரு பிரான்சஸ் அதிகமா ஏற்படுத்தி கொள்வது தொழில் ரீதியாக பல நபர்கள் உங்களுக்கு இன்ட்ராவ் ஆகுது இன்ட்ரோட்ஷன் ஆகிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கால கட்டத்துல எங்க புதன் இருந்தாலும் சரி நிச்சயமாக கடன் உண்டான வாய்ப்பு நோய் தீர்றது நல்ல மருத்துவர் நல்ல மருந்துகள் கிடைப்பது அரசு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதற்குண்டான வாய்ப்புகள் வேலையே தன்னால் இல்லினாலும் கூட வேலை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்து அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது பூர்வீக சொத்து கைவந்து சேர்வது பங்காளி பிரச்சனை பூர்வீக சொத்து பிரிக்கவே முடியாம இருந்தாங்க இருந்தீங்கன்னாலும் கூட இந்த காலகட்டங்களை செய்யும்பொழுது நிச்சயமாக அதை ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வியும் சொல்றோம் அப்ப உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கோவில் கட்டுமான பணிக்கு உதவியது இது எல்லாமே நடக்கும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணின்னு சொல்றோம் அப்ப கோவில் கட்டுறதுக்கு உதவி செய்வது இது போல விஷயங்களும் அதே போல வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த மகர ராசிக்கு சூரியன் யாரு எட்டாம் அதிபதி ஆகிறார் இந்த எட்டாம் அதிபதி குரு பார்த்தால் இயற்கையா குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ யோகம்னு சொல்லுவோம் சிவராஜ யோகம்னா என்ன ஒரு உயர் பதிவுகள் கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட் ரீதியாக வரக்கூடிய உயர் பதிவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு பெரிய போஸ்டிங் கிடைக்கிறது சிவன் கோவில் கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் அதே போல சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடைசிக்கு சிவன் கோவில் அன்னதானம் பண்றதுக்குள்ள ஒரு விஷயத்த கூட நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் பொது பலன் இவர் யார் உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஆகிறார் இல்லையா அப்ப திடீர் வருமானங்கள் திடீர் பணவரவு ஏற்படுத்தி கொடுப்பார் பாருங்க உங்களுக்கு குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறதுனால தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது இது எல்லாமே நிச்சயமாக இந்த வருடம் அப்படிங்கிறது நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது இது எல்லாமே உங்க ஜாதகத்துல தசாவுத்தி மட்டும் நல்லா இருந்தால் நான் சொல்லுவேன் விட இருநூறு மடங்கு பலன்கள் இதை விட நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த குரு பகவான் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சி தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துலே சரணம்